Hi hello friends, welcome back to our channel. இன்னி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, ஏகாதசியில் அந்த சாப்பாட்டு விரதம்னு சொல்லுவாங்க. அது வந்து ஞாயிற்றுக்கிழமை. அதுக்கு வந்து சாமி கும்பிட்றாங்க வீட்டில். நாங்கள் வந்து கேரளாலேருந்து ஊருக்கு வந்துட்டோம். அதனால் நாங்கள் எல்லோரும் இருக்கிறதுனால அப்பா இப்போ வந்து சாமி கும்பிட்றாங்க. அதுதான் இப்போ நம்ம வீடியோவில் பார்க்குறோம். அதாவது ஏகாதசிக்கு வந்து டோட்டலாக வந்து அந்த 3 நாள் சாமி கும்பிடுவாங்க. அதாவது வெள்ளிக்கிழமை பார்த்தோம் அப்படின்னோம்னா ஒரு வேளை அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது ஒரு வேளை மட்டும்தான் சாப்பாடு சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து சனிக்கிழமை வந்து மாவு விரதம் அப்படின்னு சொல்லுவாங்க. That means அன்றைக்கி ஃபுல்லாகவே வந்து மாவாகவே தான் சாப்பிடுவாங்க. சாப்பாடே அன்றைக்கி கிடையாது. இட்லி, அவுள், தோப்பம் அந்த மாதிரி மாவாக அரைச்சி செய்கிற சாப்பாடுகளை தான் நம்ம சாப்பிடுவோம். அதுக்கடுத்து மூணாவது நாள் தான் வந்து சாப்பாட்டு விரதம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். That means அன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னம்னா டிஃபன் ஐட்டமே எதுவும் கிடையாது. ஃபுல்லாகவே வந்து சாப்பாடாக தான் சாப்பிடுவோம். அன்னைக்கு வந்து மெயின் வந்து அதில் என்ன இருக்கும் அப்படின்னம்னா வாழைத்தண்டு, வாழைப்பூவு, அகத்திக்கீரை இது மூணும் வந்து பொரியல் பண்ணியிருக்காங்க. சாம்பார் வந்து கதம்ப சாம்பார்னு சொல்லி சொல்லுவாங்க. எல்லா காய்கறியும் நிறைய காய்கறி போட்டு அதில் வந்து நிலக்கடலை போட்டிருப்பாங்க. அப்புறம் காய்கறிகள் நிறையா, அப்புறம் வந்து வாழைப்பூ இருக்குது பார்த்திங்களா, அது வந்து அந்த வாழைப்பூவில் உள்ளுக்குள்ளார மொட்டுன்னு சொல்லி சொல்லுவோம். அந்த இது அது எல்லாமே போட்டு கதம்ப சாம்பார் வச்சுருப்பாங்க. இதுதான் வந்து அந்த மூணாவது நாள் அந்த சாப்பாட்டு விரதம்னு சொல்கிறதுல வந்து ரொம்ப விசேஷமாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா இந்த சொக்கவாசல் வந்து அந்த மாவு விரதம்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அன்றைக்கி தான் வந்து சொக்கவாசல் திறப்பாங்க. அதுலேருந்து ஒரு 10 டேஸ் வந்து சொக்கவாசல் திறந்துருப்பாங்க. இந்த சொக்கவாசல் திறந்திருக்க சமயத்தில் நம்ம இந்த மாதிரி வந்து சொக்கவாசல் திறப்பு அன்னைக்கு கோயிலெலாம் போய் பார்க்குறது ரொம்ப விசேஷமாக இருக்கும். இந்த சொக்கவாசல் திறந்திருக்க சமயத்தில் யாராவது வந்து இந்த மாதிரி இறைவனடி சேர்ந்தாங்கன்னா அவங்க வந்து சொர்க்கத்துக்கு போவாங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஐதீகம் இருக்குது. இது எவ்வளோ தூரத்துக்கு என்ன ஏதுன்னு எனக்கு தெரில, அது ஒரு நம்பிக்கை அந்த மாதிரி சொல்லுவாங்க. இப்போ நாங்கள் சாமி கும்பிட்டு முடிச்சாச்சுங்க. சூடம் இதெல்லாம் காமிச்சிட்டு சூடம் வந்து நின்னதுக்கப்புறமேலு படையல் இலையிலேருந்து அது இதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இது வந்து விளக்குக்கு சாப்பாடு ஊட்டுறது அப்படின்னு சொல்லுவாங்க. That means சாமி வந்து சாப்பிட்ற மாதிரி நம்ம வந்து விளக்குக்கு வந்து சாப்பாடு ஊட்டிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் சாப்பிட்டோங்க.